இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தெய்வ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூ நூற்றி முப்பத்தி ஒன்பது ஒன்று ரெண்டு. கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். கர்த்தர் உங்களை அறிந்திருக்கிறார். மனுஷன் தெரியுமோ தெரியாதோ, கர்த்தருக்கு உங்களை தெரியும். அதில் அந்த வசனத்தில் அழகா சொல்லுவார், உன்னுடைய உட்காருதல் எழுந்திருத்தல் அறிந்திருக்கிறேன், உன் நினைவுகளை தூரத்தில் இருந்தே. அப்போ அறிகிற கர்த்தர், நீங்க என்ன நினைச்சிருக்கிறீங்களோ, நீங்க உட்கார்ந்தாலும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்க வாகனத்துல போகும்போது கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்க நடந்தாலும் பக்கத்துல இருப்பார், படுத்திருந்தாலும் பக்கத்திலே உங்களை சூழ்ந்தே நிற்பார். ஏன்னா நம்ம வழிகளெல்லாம் அவருக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு திட்டம் பண்ணியிருப்போம், ஒரு ந-, முக்கியமான நபரை பார்க்க போனோன்னு அங்கே கர்த்தர் இருப்பார். நம்ம என்ன செய்யணும்னு நினைச்சோமோ அந்த இடத்துல கர்த்தர் இருப்பார். நிச்சயமாய் கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். ஆபிரகாம் மோரியா மலையில பலி செலுத்த போகும்போது, பிள்ளையாண்டான் மேல கை வைக்காத, உன் பிள்ளைக்கு மேல யார் கை வைக்கிறதையும் கர்த்தர் விரும்பல. ஏன் அப்படின்னா நீங்க கீழ்ப்படிதல் உள்ளவர்கள் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். சேவல் கூவுறதுக்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று அறிந்திருக்கிற கர்த்தர். அப்ப இதை அறிந்த கர்த்தர் உங்களுடைய எல்லா காரியங்களையும் அறிந்திருக்கிறார். அவர் தெரிந்து வைத்துதான் உங்க கூட டிராவல் பண்றார். அப்ப உங்க பிரச்சனை தெரியும், உங்க கைவிடப்பட்ட சூழ்நிலை தெரியும், நீங்க போகிற பாதை தெரியும். இந்த நாள் இன்னையில தேவன் உங்களை போக்கிலும் வரத்திலும் கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை தெரிந்து வாகனத்துல தூக்கிட்டு போற கர்த்தர். அதனால்தான் உங்களை அறிந்திருக்கிறார். பேதுரு சிறைச்சாலையில் இருந்ததுக்கு அறிந்து தானே முந்தின நாள் வந்து ராத்திரியே அவனை வெளியே கொண்டு வந்தார். மொர்தெகாயினுடைய பிரச்சனை தெரிந்துதான் காரியம் மாறுதலாய் முடிய பண்ணினார். ஆண்டவர் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் பார்த்து இருக்கிறார். உங்க காரியத்தை ஜெயமாய் மாற்றுவார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்களை அறிந்திருக்கிறீர் அப்பா. எங்களுடைய சபையின் நிலைமை அறிந்திருக்கிறீர், எங்க வீட்டு நிலைமை அறிந்திருக்கிறீர், எங்க அலுவலகத்துல என் நிலைமை அறிந்திருக்கிறீர். நான் சொல்லிட்டீங்க, உங்களுக்கு ஒரு மகா பெரிய விடுதலை கொடுப்பேன், உன்னை நான் கையில் எடுத்து பயன்படுத்துவேன். ஆண்டவர் அப்படி எல்லா நன்மைகளை கட்டளையிடும் நல்ல பிதாவே, ஆமென்.